ஹரி ஓம் மகா காளி. வண்ணமிகு ஓவியமாக வடிவம் எடுத்து நம்முடைய மனைக்கு வருகை புரிந்தாள் ஜேஷ்டாதேவி. அத்தகைய ஒரு வண்ணமிகு வடிவத்தை தன்னுடைய பெரும் பொருட்செலவில் உருவாக்கி நம் கரங்களில் அன்பொழுக தந்து மகிழ்ந்தார் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த கே வி ராஜேந்திரன் ஐயா அவர்கள். அடியன் மீது அளவு கடந்த அன்பும் பற்றும் கொண்டிருக்கும் ஐயா அவர்கள் அண்மையில் ஒரு அலைபேசி செய்கிறார். ஐயா, எம்மிடம் ஒரு கருங்காலி மர பாகம் கிடைக்க பெற்றிருக்கிறது. வயது முதிர்ந்த வைரம் பாய்ந்த அந்த மரத்துண்டிலிருந்து உங்களுக்கு எமது கரத்தினாலேயே ஒரு கோலை உருவாக்க எண்ணி இருக்கிறேன். அதுபோல அவர் சிறிது காலத்தில் அந்த கோலை மிக சிறப்பாக அந்த கோலை உருவாக்கி அதற்கு இரு பக்கமும் வெள்ளி காப்பிட்டு அடியனுக்கு வந்து வழங்கினார். அது ஏதோ அவர்கிட்டேருந்து அந்த கருங்காலி கோலை பெற்ற போது ஏதோ செங்கோலை பெற்றது போன்ற ஒரு பேரானந்தம் ஏற்பட்டது. ஒரு அன்பினுடைய ஒரு பரிபூர்ண பரிமாற்றம் அது. எத்தனை எத்தனையோ இன்பமான நிகழ்வுகள் அன்பர்கள் தந்து வருகிறீர்கள். பழங்காலத்தில் நம்மிடையே ஒரு சொல் வழக்கம் இருந்தது, இப்பயும் இருக்கு. இன்றைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற கிராமப்புற ஜனங்களிடம் இந்த சொல் வழக்கம் இருக்கிறது. மந்திரம்தான் பொய்யானால் பாம்பை பாரு, மருந்து தான் பொய்யானால் வானம் பாரு, சாஸ்திரம்தான் பொய்யானால் கிரகணம் பாரு, சாமி தான் பொய்யானால் சாணம் பாரு அப்படின்னு நாலு விதமாக ஒரு சூட்சமத்தை எளிமையா சொல்றாங்க. மந்திரம்தான் பொய்யின்னா பாம்பை பாருடா அப்படின்னு சொல்றாங்க. அதனுடைய அர்த்தம் என்ன? பல இடங்கள்ல அது என்னடா பெரிய மந்திரம் தந்திரங்கிறா, மந்திரம் சொன்னா எல்லாம் நடந்துருமா அப்படின்னு மந்திர உச்சாடனத்தை, மந்திரத்தை ஜெபித்தவனை இகழ்கிற பண்பு சமூகத்தில் இருக்கும். அத்தகைய மந்திர பயிற்சி உடையவர், மந்திரத்தை நெடுங்காலம் ஜபம் செய்தவர், அவருக்கு எதிரே ஒரு பாம்பு தென்பட்டால், நஞ்சுடைய ஒரு கருநாகம், ராஜநாகம், நல்ல பாம்பு என எதுவாக தென்பட்டு சீறினாலும் தான் உருவேற்றி இருக்கிற முன்பே வலு சேர்த்து இருக்கிற மந்திரத்தை ஒருமுகப்படுத்தி ஜெபிக்க தொடங்கினால் அந்த பாம்பு சீற்றமடங்கி தலை சாய்த்து தன் வழியே திரும்பி சென்று விடும் என பெரியோர் சொல்லியிருக்கிறார். மந்திரம் என்னடா மந்திரம், மந்திரம்லாம் பலிக்குமா அப்படின்னு கேட்கிறிய, அந்த பாம்பு என்ன மாதிரி அஞ்சடி உயரத்துக்கு எழுந்து நின்று சீறி அப்படியே தரையில் எத்தனை முறை அடித்து எழுந்தது, ஆவேசத்தோடு நின்றது. மந்திரம் தெரிஞ்ச அந்த முனியை வந்து என்னடா செஞ்சான், அந்த சுப்பம் வந்து என்ன செஞ்சான், நீங்கெல்லாம் செத்த சும்மா இருங்க அப்படின்னு ஏதோ ஓம் ரீம் கிரீம்னு ஏதோ சொன்னாம்பா. அப்படியே அந்த சீற்றமாக இருந்த பாம்பு தலை சாய்த்து தன் வழியே திரும்பி போனதை பார்த்தோமே, வியந்தோமேன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கும் மந்திரத்தினால் பாம்பை கட்டக்கூடியவர்கள், பாம்பு தன்வசப்படுத்தக்கூடிய வித்தைக்காரர்கள் இந்த பூமியில் உண்டு. அந்த மந்திர கட்டுக்கு அத்தனை ஒரு வலிமை. அதனால் மந்திரம் பொய்யனில் பாம்பை பாருன்னு ஒரு பொருள் அதுக்கு. அதே போல் மற்றொன்று சொல்கிறாங்க, மருந்து தான் பொய்யானால் வானம் பாரு. அது என்ன மருந்து தான் பொய்யானால் வானம் பாரு? நாம் வான வேடிக்கைகள் பார்க்கிறோம். வானத்தின் மீது போய் பூவானமாக பூ தூவுகிறது, பலவித வண்ணத்தில் ஒளிப்பிழம்பாக ஜொலி ஜொலித்து மகிழ வைக்கிறது. அத்தனை ஒரு வண்ணத்தையும் ஒளியையும் ஒரு மூக்குப்பொடி டப்பா சைஸில் இருக்கிற ஒரு மருந்து தன்னகத்தே தனக்குள்ளே அடக்கி வைத்திருக்கிறது. அந்த மருந்தை கையில் கொட்டி பார்த்தா அதில் ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள், ஒளிவிடக்கூடிய நட்சத்திரங்கள் உள்ளே புதைந்திருக்குன்னு சொல்ல முடியுமா? கண்டறிய முடியுமா? இது என்னடா மருந்து, இந்த மருந்தை வச்சு மேலே அனுப்பிச்சா பெரிய பெரிய ஒளிப்பிழம்பாக காட்சி கிடைக்கும்னு சொல்றியே அப்படின்னு ஏமாறும். முத முதல்ல ஒரு வான வேடிக்கைக்குரிய மருந்தை ஒரு தட்டை காட்டி இதை வானத்தில் அனுப்பிச்சு தீயிட்டு வானத்தில் அனுப்பிச்சோம்னா வானத்தை வந்து ஜொலி ஜொலிப்பாக மாற்றும் அப்படின்னா நம்புவார் இருக்க மாட்டாங்க. ரவையோண்டு மருந்து வைத்து உச்சிக்கு அனுப்பிச்சாம்பா, உள் உச்சியில் போய் அப்படியே மத்தாப்பு மழையாக பொழிந்தது, ஒளி பிளம்பாக வானம் மின்னியது அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க. மருந்து தான் பொய்ன்னா வானம் பாருப்பா, ஏவுன பிறகு வானத்தில் பாரு, இந்த மருந்தினுடைய வலிமை என்னன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு வாக்கு. சாஸ்திரம்தான் பொய்யானால் கிரகணம் பாரு அப்படின்னு ஒரு ஒரு வாக்கு சொல்கிறாங்க. என்னங்க பெரிய சாஸ்திரம் கீஸ்திரம் அது இதுன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறீங்க இந்த காலத்தில் பொய் அப்படின்னு சட்டுன்னு இகழ்ந்து விடுவார். ஜனங்களுடைய அறியாமையும் மாயையும் எதையே இல்லைன்னு சொல்வதற்கும் மறுப்பதற்கும் ஆதார சாட்சியே வேண்டியதில்லை. ஒன்றை இல்லைன்னு சொல்லணும்னா அதுக்கு என்ன தயவு வேணும்? எதுவுமே கிடையாது. இருக்குன்னு சொல்கிறவனுக்கு தான் எல்லாமே தேவை. அவன் தான் அதை நிரூபிக்க தன்னுடைய பலத்தை பிரயோகிக்கணும். ஒரு குற்றத்தை யார் வேணுமானாலும் சொல்லலாம். என் மீது சுமத்திய குற்றத்துக்கு நான் காரணம் அல்ல, நான் குற்றவாளி அல்ல நிரூபிக்கிறவனுக்கு தான் அந்த சுமை உண்டு. அது மாதிரி சாஸ்திரம்தான் பொய்யானால் கிரகணம் பாருன்னு சொல்வதற்கான விளக்கம், ராகுகாலம், அமாவாசை, பௌர்ணமி, சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் இன்னது இன்ன நாளில் நடக்கும், இந்த நட்சத்திரத்தில் இது தெரியும் அப்படின்னு நெடுங்காலத்துக்கு பின்பு நடக்க இருக்கிற நிகழ்ச்சியை முன்பே குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு சாஸ்திரத்துக்கிட்ட இருக்கு. இந்த நாள் இந்த நாளிகையில் வானத்தில் சூரிய கிரகணம் நிகழ இருக்கு அப்படின்னு ஒரு சாஸ்திரத்தின் மூலமாக விஞ்ஞானம் வளர்கிற காலத்திற்கு முன்பாக சொல்கிற வல்லமை சாஸ்திரத்திடம் இருக்கிறது. சாமிதான் பொய்யானால் சாணம் பாரு அப்படின்னு சொல்வார் உண்டு. பசுவனுடைய சாணத்தை வராட்டி தட்டி அடுப்பெரிப்பது கிராமத்து ஜனங்களுடைய வழக்கம். அந்த சாணத்துக்கு கரையான் வரும், இன்னும் சில வண்டுகள் வரும். ஆனால் அந்த சாணத்தை ஒரு பிடி கையில் எடுத்து அதை விநாயகராக பிடித்து அது மேலே ரெண்டு அருகம்பிள்ளை நட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தூபதீபம் காட்டி வழிபட்ட பிறகு அந்த சாணத்தில் எந்த விதமான கரையானோ அதுவோ இதுவோ எதுவும் தீண்டுவதில்லை. அதை கிராமத்தில் பார்க்குறாங்க. இந்த பிள்ளையார்னு பிடிச்ச அந்த சாணத்துக்கு எதுவுமே வரலையே. அது ஒரு ஆச்சரியத்தை, ஒரு நம்பகத்தை, ஒரு ஒரு வியப்பை கிராமத்து ஜனங்கள்கிட்ட காட்டுது. இந்த பூமியில் மிக முக்கியமான ஒன்று நம்பிக்கை என்ற ஒரு ஆதாரம். கடவுள் இருக்குன்னு சொல்கிறவனுக்கும் நம்பிக்கை, கடவுள் இருக்குன்னு நம்புகிறேங்க. இல்லைன்னு சொல்கிறவனுக்கு நம்பிக்கை தான். நான் கடவுள் இல்லைன்னு தான் நம்புகிறேன், என்னுடைய நம்பிக்கை கடவுள் மறுப்பு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறான். ஆக எல் ரெண்டுத்திலையுமே அச்சாணியாக மையமாக இருந்து இயக்குகிற ஒன்று நம்பிக்கை. எதையாவது ஒன்றை நம்புகிறோம், நம்பிக்கொண்டே இருக்கிறோம், இப்படி நடக்கும் அப்படி நடக்கும். அந்த நம்பிக்கை தான் பல நேரங்களில் எண்ணிய காரியத்தை சித்தி அடைய வைக்கக்கூடிய, அதை சாதிக்கக்கூடிய வல்லமை தரக்கூடியதாக இருக்கிறது. அந்த காலத்தில் பருவமழை தவறிட்டுன்னா குளங்குட்டைகளெல்லாம் வறண்டு விடும். ஜீவராசிகளுக்கு ஒருவாய் தண்ணீர் இல்லாமல் மடிந்து போகும். மானுடர்கள் தாகத்தில் தவித்து நிற்பாங்க. வானம்தான் அவர்களுக்கு வரம் தரணும். மழைதான் எல்லாவற்றுக்கும் ஆதாரம், செல்வம். அந்த மழையை எப்படி வரவழைப்பது? இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது, நவீனம் நடைபோட்டுகிற காலம். ஆழ்துறை கிணறுகள் எண்ணிய இடங்களிலெல்லாம் துவாரமிட்டு நாம் நீரை எடுத்துக்கொள்கிறோம். அன்றைக்கு அந்த ஒரு வாய்ப்பு வசதிகள் தெரியாது. அடியாழத்தில் கிணற்றில் சிறிதளவு ஊறும் ஒவ்வொரு நாளும், அதை கொண்டு பலரும் பகிர்ந்து கொள்வர். அப்படி ஒரு காலகட்டத்தில் தண்ணி வேணும், என்ன செய்யறது? எல்லாத்துக்கும் சாமி தான் கண் திறந்து பார்க்கணும், அந்த வருண பகவான் தான் நம்ம கண்ணீருக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு தெய்வ நம்பிக்கையால் தான் மழையை வரவழைத்தார்கள். வீடு வீடாக முதிய மூதாட்டிகள் சென்று மழை கஞ்சிக்கு பிடியரிசி குடுமான்னு கேட்டு முந்தானையில் கட்டிட்டு வந்து ஊர் பொதுவில் அந்த கஞ்சி காய்ச்சி அந்த கஞ்சியை எல்லா வீடுகளுக்கும் பகிர்ந்தளித்து கஞ்சி வடித்து அந்த மண் பாத்திரங்களை ஊர் முச்சந்தியில் போட்டு உடைத்து அந்த உடைந்த பானைகளை சுற்றி நின்று வயோதிக பெண்கள் ஒப்பாரி பாட்டு பாடுவர். வயிற்றில் அடித்து கொண்டு பாடுவர். வானத்தை நம்பி எல்லோ மக்களை தான் பெத்தோம் ஐயா, மக்களை தான் காப்பதற்கு மழை பெய்ய வேணும் ஐயா, மலைக்கு தான் வரங்கேட்டு நாங்க மருகிறோம் சாமி ஐயா என்று ஒருவித துக்கத்தோடும் அழுகையோடும் ஒப்பாரியாக அவர்கள் பாடிக்கொண்டு முடிவில் அந்த பெண்கள் இடுகாட்டை நோக்கி நடந்து போவராம். அப்படி இடுகாட்டை நோக்கி வயோதிக பெண்கள் நடந்து போகிற போது அவர்களை எதிர்கொண்டு தடுத்து இளம் பெண்கள் வீட்டுக்கு திரும்பி வாங்க, கடவுள் கண் திறந்து பாப்பா, நீங்க வந்துருங்க, மழை பெய்யும் அப்படின்னு தடுத்து கொண்டு அழைத்து வருவார்களாம். அன்று இரவோ அடுத்த நாளோ நிச்சயமாக மழை பொழிந்த காலங்கள் இருக்கிறது. இன்னும் சில கிராமங்களில் கொடும்பாவி இழுத்தல்னு ஒரு சடங்கு செய்வாங்க.
அகோர தோற்றத்தோடு ஒரு பெண் உருவை மண்ணில் செய்து அதனுடைய வயிற்று பாகத்தில் ஒரு மண் சட்டியை வைத்து அதில் அக்னி ஏற்றி இறந்தோருக்கு கட்டுவது போன்ற ஒரு பச்சை மூங்கில்ல பச்சை மட்டையில் பாடகட்டி அந்த மண் சுதை பொம்மையை அதில் வைத்து அந்த கிராம தெருக்கள் வழியே எல்லோரும் கூடி இழுத்து செல்வர். வைக்கோல் பிரியினால் கட்டப்பட்ட அந்த கயிர்களை கொண்டு இழுத்து செல்வர். சவ ஊர்வலத்துக்குரிய தார தப்பட்டையெல்லாம் வைத்து சங்கு ஊதி கொடும்பாவி இழுக்கிறோம் அப்படின்னு ஒரு சடங்கு. அப்பொழுதும் பெண்கள் ஒப்பாரி வைத்து அழுது அந்த சடங்கை இறுதியில் அந்த கொடும்பாவியாக வர்ணிக்கப்பட்ட அந்த சிலை இருக்க அந்த வடிவத்தை கொண்டு போய் இடுகாட்டில் சேர்ப்பாங்க. அதுலேயும் அன்று இரவோ மறுநாளோ இரு நிச்சயமாக மழை பொழியும். நம்பிக்கைதான் நம்முடைய முன்னோடி தலைமுறைகளை பல நூறு ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகளாக நகர்த்தி கொண்டு வந்திருக்கிறது. எத்தனையோ இடர்பாடுகளை கடந்து கடந்து இந்த மானுட சமூகம் மேன்மை அடைந்து இன்றைக்கு நவநாகரிகங்களோடு பண்பட்டு பக்குவப்பட்டு சௌரியங்களோடு வாழ்ந்து வருவதற்கு காரணம் நம்முடைய மூதாதையர்கள் கொண்டிருந்த நம்பிக்கைகள், தெய்வ நம்பிக்கைகள். மந்திரம், மருந்து, சாஸ்திரம், சாமி, இதெல்லாம் முன்னோர்கள் அனுபவத்தால் தந்து சென்றிருக்கிறார்கள். கடவுள் இருக்குன்னு சொல்றவனுக்கு இதெல்லாம் ஒரு நந்தவனம். அந்த கதவு திறக்கும். அந்த நந்தன நந்தவனத்தில் எண்ணற்ற விதமான மலர்கள் அங்கே பூத்து குலுங்குகிறது. தடுமாறுகிறவன் கைக்கு ஒரு தடி கிடைக்கும். தொய்வோடு இருக்கிறவனுக்கு ஒரு மந்திரம் கிடைக்கும். நோயோடு இருக்கிறவனுக்கு ஒரு மருந்து கிடைக்கும். மருந்து என்பது அளவில் மிக மிக சிறியதாக இருக்கும், ஆற்றல் பெரியது. அதுபோல சாஸ்திரம், நம்மளுடைய முன்னோர் சாஸ்திரம் பாது, அது என்ன ஏதுன்னு எதுக்கு கேள்வி கேட்குற, அதுபடி செய், எல்லாம் சரியாக போயிடும். கடைசி நம்பிக்கை, சாமி இருக்குடா பார்த்துக்குண்டா, நம்ம குலதெய்வம் இருக்குது, முனீஸ்வரன் இருக்கிறா என்று சொல்லுகிற ஒரு நம்பிக்கை. நம்ம வீட்டை காவல் பார்க்குற கருப்பண்ண சுவாமி இருக்கிறான்டா, காவல் காக்கிறான்டா, வாசலில் நிற்கிறான், எந்த விபரீதமும் நடந்துடாது, தைரியமாயிரு, நம்பிக்கை. எத்தனை விஞ்ஞான வளர்ச்சி ஏற்பட்டிருந்தாலும் எந்த உறுதியும் மரணத்தில் தர முடியாத ஒரு நிலையோடு நாம் வாழ்கிற காலகட்டத்தில் எத்தனை தைரியத்தோடு நம்மளை இஎம்ஐ என்கிற ஒரு பெரும் நெடுங்கடனை இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு கையெழுத்து போட்டு வாங்க முடியறதுக்கு காரணம் நம்பிக்கை தானே. முப்பது வருஷம் நிச்சயமாக நம்ம இருப்போம்னு நம்புகிற வாசி தான் முப்பது வருஷம் கடனுக்கு கையெழுத்து போடுறோம். அவன் அவனும் கொடுக்குறான். நம்பினவனுக்கு கடவுள் தெரியும். ஹரி ஓம் மகா காளி.